வணக்கம் and welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பிறவாத ஒருத்தி சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். Done done done. காலத்தை தான் சுற்றும் வட்டத்துக்குள் அளந்துவிட்ட பெருமையில் கடிகாரம் 10 முறை அடித்து ஓய்ந்தது. ஓய்ந்த சத்தத்தை தொடர்ந்து தள்ளு கதவை திறந்து கொண்டு மாரியப்பன் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்களை என் டேபிளில் வைத்துவிட்டு நகர்ந்தான். என் கைகள் துரிதமாக சிவப்பு பென்சிலை எடுத்து பெயர் வாரியாக கையொப்பம் இடப்பட வேண்டிய அன்றைய தேதிக்கான இடத்தை பார்த்து காலியான இடங்களில் கோடு போடலானேன். தள்ளு கதவின் பின்னே பாலியஸ்டர் புடவைகளும் டெரிகாட் OCM பேண்ட்டுகளும் கிசுகிசுத்தன. மார்க் பண்ணும் வரை யாரும் உள்ளே வரக்கூடாது என்பது என் உத்தரவு. இந்த என் நலன்களின் பின்னேதான் எத்தனை பட்டப்பெயர்கள்! துர்வாசர், பிரம்மச்சாரி, கஞ்சன். ஆஹா, எந்த யூனிவர்சிட்டிக்கும் போகாமல் எந்த தியரியிலும் PhD பண்ணாமல் கருப்பு அங்கிகள் வாடகைக்கு வாங்கும் சிரமம் இல்லாமல் பட்டங்கள் தான் எத்தனை எளிதாக கிடைத்து விடுகின்றன. 3 ரெஜிஸ்டர்களையும் மார்க் பண்ணி போட்டவுடன் மாரியப்பன் வந்து அவற்றை வெளியே எடுத்து சென்றான். அன்றாட அலுவல்களின் சுமையில் மெல்ல அழுந்தலானேன். பக்கத்து அறையில் இருவர் பேசும் குரல் என்னை உசுப்பவே நான் விரும்பியோ விரும்பாமலோ அதை கேட்கும் நிர்பந்தம் தொடர்ந்தது. நட்ராஜ், அந்த துர்வாசருக்கு கூட இன்விடேஷன் கொடுக்க போறியா என்ன? ஆமா கோபு, இதில் என்ன சந்தேகம்? அவரை மிஸ் பண்ணினா அது மேனஸ் குறைவா எனக்கு படுறது. அதுக்கு இல்ல ராஜ், அது ஒரு மாதிரி, உனக்கு தெரியாது, நீ புதுசா வந்தவன். யார் இன்விடேஷன் கொடுத்தாலும் கங்க்ராட்ஸ் கூட சொல்லாது. அது மட்டும் இல்ல, ஒருத்தர் கல்யாணத்துக்கும் வராது. வரலன்னா கூட பரவாயில்ல, ஒரு 2 ரூபா போட மாட்டானே கஞ்சன். 45 வயசாகியும் பிள்ளையாராட்டமா உக்காண்டிருக்கு. இதுக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? யாருக்கு சேர்த்து வைக்கிறதோ தெரியல. உம்முன்னு மூஞ்சிய தூக்கிண்டு வயித்தெரிச்சல் இருக்காதா பின்ன? ஊர்ல இருக்கிறவன்லாம் பச்சு பச்சுன்னு எலசுகளோட சுத்துறத பார்த்தா அதுக்கு தாங்கல.
நிறுத்து கோபு, அவ வாளுக்கு மனசுக்குள்ள எத்தனையோ இருக்கும். தனக்குன்னு ஒருத்தி அடையணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லைன்னா அது அவர் வாழ்வில் என்றோ எப்பொழுதோ நடந்துவிட்ட ஏதாவது ஒரு சம்பவத்தின் எதிரொலியாக கூட இருக்கலாம். மனதில் என்றோ புரையோடி போயிருக்கும் புண்ணை குத்துவது சரியன்று. லஞ்சுக்கு மேல நான் போய் இன்விடேஷன் கொடுக்கறேன். வர்றதும் வராததும் அவரோட இஷ்டம். முற்றுப்புள்ளி வைத்தான் நடராஜன். மின் விசிறி சுழன்று கொண்டே இருந்தது. அது வட்டமிட்டு ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் என் உள்ளம் மெல்ல ஆலவட்டம் இட ஆரம்பித்தது. திருமணம், ஆஹா, இந்த சமூகத்தின் நிரந்தரமான சடங்கு. வார்த்தைகளில் அழகை சேர்த்து மயக்கி ஒரு பொய்யை மெய்யாக நிரூபிக்கும் ஒரு ஷோ. அந்த பலி பீடத்திற்கு அலங்காரம், மேளதாளம், விருந்து, கும்பல். ஒரு பெண்ணை நீ கற்பரசி, குலமகள், பெண் தெய்வம், சுமங்கலி என்ற பொய்யான கரங்களை சூட்டி பெருமைப்படுத்தி அவள் சுதந்திரத்தை பெயர் அளவில் பறிக்கும் நாள். உள்ளம் குறுகி எண்ணங்களில் கசடு படிந்து பலர் முன்னிலையில் ஆணுக்கு அடிமையாகி தனிமையில் நான்கு சுவருக்கு நடுவில் அவளை அடிமைப்படுத்தி சர்வாதிகாரியாக ஆட்சி செலுத்தும் நாள். ச்ச, கலை உணர்ச்சி நயமிக்க பழக்க வழக்கங்கள் உடைய பெண் கூட திருமணமான பின் வெறும் ஜடமாக குழந்தைகளை பெற்றுத்தரும் இயந்திரமாக மாதாந்திர சம்பளம் வாங்கும் தாசியாகி விடுகிறாள். It is simply சதை தொடர்புதான் என் உதடுகள் முணுமுணுத்தன. பிறந்த உடனேயே தாயை சொர்க்கத்துக்கு லவுஞ்சில் ஏற்றிவிட்ட புண்ணியம் செய்தவன் நான். அம்மாவின் தலை திவசத்திற்காக காத்திருந்தவர் சுப ஸ்வீகாரமான சில நாட்களிலேயே என்னை காரணம் காட்டி ஒரு வருட பெரும் பசிக்கான புலன்களின் இச்சையை தீர்க்க இரையை தேடிக்கொண்டார் என் தந்தை. சித்தியின் வேதப்படி வாக்குப்படி இந்த சனிய வேற கழுத்தறுப்பு, ஓரிடத்துக்கு போக கொள்ள முடியாம என்று தூற்றி தூற்றி என் சுமையை மெதுவாக என் பாட்டியின் வலுவிழந்த தோள்களில் இறக்கி வைத்து விட்டார்கள். பாவம் அப்பா, தனிமையில் அவள் தன்னை ஏமாற்றி விடுவாளோ என்ற பயத்தில் தலையாட்டும் பூம் பூம் மாடு ஆனார். ஆனாலும் பாசம் பாசியாக பித்த நிலையில் ஊரார் வாய்க்கு பயந்து வருஷம் ஒரு முறை பட்டணத்தில் இருந்து கிராமத்திற்கு விஜயம் செய்வார்கள். கடங்காரி போனதுதான் போனா, இந்த பீடைய என் தலையில கட்டிட்டு போகலைன்னு யார் அழுதது என்று எப்போதாவது ஒரு நாள் தள்ளாமையில் பெற்ற வயிற்றின் எரிச்சலில் பாட்டி பிரலாபிப்பாள். மற்றபடி வயிறு நிறைய சோறு, உடுத்தி கொள்ள துணி, பள்ளிக்கூடத்திற்கு புத்தகங்கள் தொடர்ந்தன.
எனக்கு விபரம் தெரியாத, ஆனால் தெரிய துடிக்கும் வயது. இதற்குள் சித்திக்கு 2-3 குழந்தைகள் ஆகிவிட்டன. எல்லாம் பெண்கள். குணத்திற்கு சிற்றன்னையையே கொண்டிருந்தன. பட்டணம் பார்க்கும் ஆசையில் ஒரு முறை விடுமுறைக்கு என்னை பெற்றவரிடம் சென்றிருந்தேன். ஒரு வாரம் ஊர் சுற்றி பார்க்கும் ஆசையில் கழிந்தது. அடுத்த வாரம் ஸ்கூல் திறக்கப் போகிறார்கள், போய்விடலாம். சித்தியின் பெண்களோ மகா குறும்பு. விஷமம். எனக்கு என் கிராமமே தேவலை என்றாகிவிட்டது. கண்ணை அயர்ந்த நேரத்தில், ஆமா, இந்த வருஷம் இந்த சனியனை இங்கேயே வச்சுக்கலாம்னு உத்தேசமா? சூடாக ஒலித்தது சித்தியின் குரல். இல்ல மங்கா, அடுத்த வாரம் கொண்டு விட்டுடுவேன். ஆமா, கொஞ்சம் மெதுவாத்தான் பேச, கெஞ்சினார் தந்தை. எங்கு இவள் பேசும் சொல் கேட்டு தன் பிள்ளை தன்னை மட்டமாக நினைத்து விடுவானோ என்ற பயம் அவர் குரலில் தெரிந்தது. ஆண்மையின் பலமே இவ்வளவு தானோ? பலவீனமே பலமான இவ்வளவு தானோ? பலவீனமே பலமான நிலையில் ஆண்மகன் என்ற போர்வையில் அதட்டி அடக்க வழியின்றி மொழி அடங்கி மெய் அடங்கி பேசுகிறாரே. ஆமா, நான் கத்தரன் இல்ல. சித்தியின் தொண்டை கொஞ்சம் பிற்காக்களை ஏற்றியது. சற்றே திறந்திருந்த ஜன்னல் வழியே தெரிந்த காட்சி. அப்பா அவளிடம் எதற்காகவோ பேசிக் கொண்டிருந்தார். என் பக்கத்தில் படுத்திருந்தவர் அங்கு எப்போது போனார்? இல்ல மங்கா, வந்து இப்படி கோவிச்சுக்கிறையே, உனக்கு பிடிக்காதத எப்ப பண்ணுனா? தாயில்லா பிள்ளை கண்ணுல விரல கொடுத்து ஆற்றாள்னு உன்னத்தான் சொல்லுவா, அதுக்குத்தான் சொல்ல வந்தேன். மெல்ல ஸ்ருதியை குறைத்து கொண்டார் அப்பா. மங்கா, இத பாரு, உனக்காக வாங்கிட்டு வந்த மல்லிகை பூ பொட்டலம் மறந்தே போயிட்டேன். ஹேங்கரில் தொங்கிய கோட் பாக்கெட்டின் உள் பகுதியில் இருந்து மல்லிகை சுருளை அவள் தலையில் வைத்தார். பூ என்ன வாசனைங்கிற என்று சொல்லிக்கொண்டே அதை முகரும் சாக்கில் அவளை அணைத்து பிடித்தவாறு மெல்ல அவளை தன் வசம் இழுக்க செய்ய முயன்று கொண்டிருந்தார். மெல்லிய வளையொலியை தொடர்ந்து இனம் புரியாத உணர்வை தூண்டும் மெல்லிய லேசான சப்தங்கள். காலையில் அந்த அரைப்பக்கம் எதேச்சையாக கண்கள் சென்றபோது உதிர்ந்த பூக்கள் இறைந்து கசங்கி கிடந்து ஏதோ அருவருப்பான உண்மையை, கசப்பான நிஜங்களின் நிழலை எனக்கு உணர்த்திய நிலையில் என் இதயத்தில் தடம் பதித்து சென்ற இயற்கை விதித்த நிகழ்ச்சிகளின் நியதிகள் அழியவே இல்லை.
Sir, excuse me. குரல் கேட்டது. வட்டங்களில் இருந்து விடுபட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தேன். Yes, come in. நடராஜனின் கைகளில் கல்யாண பத்திரிகை கட்டுக்கள். Yes, take your seat. கைகள் அவனுக்கு ஓர் ஆசனத்தை காண்பித்து மீண்டன. Thank you sir. ஒரு நிமிட மௌன இடைவெளி. மாரியப்பன் எட்டி பார்க்கவே 2 கூல் ட்ரிங்கிற்கு ஆர்டர் பண்ணினேன். கஞ்சன் என்று நேத்திக்கு வந்தவன் நினைத்துவிடக் கூடாதே என்ற படபடப்பு மனதிற்குள். லேசாக தலை காட்டி மீண்டும் படுத்தது. அவன் கொடுத்த பத்திரிகையை வாங்கிக் கொண்டேன். சார், எனக்கு. அவன் முகம் வெட்கத்தால் சிவந்திருந்தது. உலகம் அறிந்த ரகசியத்தை தானும் அறிந்து கொள்ள துடிக்கும் ஆர்வத்தை வெளிக்காட்டிவிட்ட வெட்க உணர்வு, அனுபவிக்க துடிக்கும் தாகம் அவன் பேச்சில் சொற்களின் பிறழலில் நாணி ஒடுங்கியது. மாரியப்பன் கொண்டு வந்த கூல் ட்ரிங்கை நீட்டினேன். Thank you sir. குளிர்ந்த பானம் கொதிக்கும் உணர்வுகளை தணித்து கொண்டு உள்ளே இறங்கலாயிற்று. கட்டாயம் வரணும் சார். மெல்ல சிரித்தேன் நான். உலகத்தில் உள்ள அனைவரின் பாவத்தையும் உணர்ந்த உண்மை மெத்தனமாக நான் சிரித்ததில் வெளிப்படவே மெதுவாக விடை பெற்றான் நடராஜ். அவனை கை குலுக்கி வாழ்த்த எண்ணமோ மனம் இடம் கொடுக்கவில்லை. எத்தனையோ திருமணங்களில் இதுவும் ஒன்று. என் விரல்கள் அருவருப்புடன் அந்த உடலுறவு வாழ்க்கைக்கான லைசன்ஸை மெல்ல தள்ளியது. ஆச்சு. வேலையில் இருந்து ஓய்வு பெற்று விளையாட்டு போல் ஒரு வருடமாகிவிட்டது. ஈசி சேரை வாசலில் போட்டுக்கொண்டு உட்கார்ந்தேன். இப்பொழுதெல்லாம் செக்கு மாடு சுழல்வது போல் வாழ்க்கை சுழலலாயிற்று. காலை எழுந்ததும் மணி கொடுத்த காஃபியுடன் ஆரம்பிக்கும் சக்கரம், நிமிடம் பிசகாத கடிகாரத்தின் முள்ளாய் குளியல், பூஜை, உணவு, தூக்கம் என்று சுழன்று இரவு மணி கொடுக்கும் நியூற்றமுலில் முடங்கி பின் உணர்வுகள் உறங்க உறக்கமாகிவிடும். லேசாக சலிப்பு தட்ட ஆரம்பித்தது மனம். கடிவாளம் போட்ட குதிரையாய் ஓடிக்கொண்டிருந்த மனம் சண்டித்தனம் செய்ய தொடங்கிவிட்டிருந்தது. மனம் சிந்தித்தது. எதிரே கிளைகளில் சரசமாடிய அணில்கள் ஒன்றை ஒன்று துரத்தி கொண்டு ஓடலாயின. சலித்து கொண்டவனாய் மெல்ல பார்வையை திருப்பினேன். தெருக்குழாயில் தண்ணீர் சேந்தி செல்லும் பூவாயி எதிரே இருந்த நடைபாதை வாசஸ்தலத்தில் அவள் புருஷன் மூக்கனுக்கு காலில் அடிபட்டிருந்த காயத்தில் பச்சிலை மருந்தை அரைத்து பூசியவளாய், யோ மச்சான், காலு சரியாகட்டும், நான் நேர்ந்துகிட்டு இருக்கேன். அதான் அந்த வடபழனி கோயிலுக்கு காவடி எடுக்கிறோம்னுட்டு. என்ன சரிதானே ராசா? அவள் கைகள் மெல்ல தான் போட்ட கட்டை வருடி கொண்டிருந்தன. என்ன புள்ள இப்படி கேக்குற நீ?
நீ சொல்லி நான் எத்தனை தபா மறுத்திருக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லையா புள்ள? நீ சம்பாரிச்சு கஞ்சி ஊத்துற, நான் துண்ணுட்டு படுத்திருக்கேன். இந்த காலு மட்டும் சரியாகட்டும். சும்மா என் ராசாத்திய ஒரு நாள் கார்ல ஏத்தி பயாஸ்கோப்பு பார்க்க இட்டுக்கிட்டு போகல, என் பேரு மூக்கன் இல்ல. அவன் பார்வை அவளை அன்பில் குளிப்பாட்டியது. சரி சாமி, கஞ்சி காய்ச்சியார, கொஞ்ச நேரம்தான் ரெஸ்ட் எடுேன் சாரே. பூவாயி குழைந்தாள். ருசி அறியாத வாழ்வின் இழப்பை, அதன் துளிகளை மெல்ல உணரலானேன். இத்தனை வயது கழிந்தும் என்ன அந்யோன்யம் இந்த தம்பதிகளுக்கு! தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை என்ற குறையை கூட உணராமல் ஒருவருக்கொருவர் குழந்தையாய் மண வாழ்க்கை கூட இத்தனை இனிமையானதா? மணி கவலையுடன் என் முகத்தை நோக்குகிறான். என்ன மணி, வக்கீல் வந்தாச்சா? மெல்ல கேட்கிறேன் நான். தோ வந்துட்டே இருக்கார். அவன் குரலின் இரக்கத்தில் அவன் மனதை அழுத்தும் சுமை எனக்கு புரிந்தது. என் முழு நினைவுடன் என் வீடு, என் ஆஸ்தியை அனாதைகள் விடுதிக்கு சொந்தமாக்கி எழுதிய உயிலில் கையெழுத்தும் போடுகிறேன். நேரம் ஊர்கிறது. எனக்காக என் தேவைகளை கவனிக்க மணியைத் தவிர வேறு யாரும் இல்லை. மனதின் தாகமே மரண தாகம்தானோ? எதற்காகவாவது ஏங்கிக் கொண்டே இருப்பது அதன் குணாதிசயமோ? சராசரி தேவைக்கா? பின் குன்றாத செல்வத்திற்கா? அதன் விளைவான சௌகரியங்களுக்கா? பின் நிழலாகத் தொடரும் பெயர் புகழுக்கா? அதன் பின்னும் கிடைக்காத நிம்மதியை தேடி கண்ணால் காண முடியாத, காசு கொடுத்து வாங்க முடியாத அமைதியை தேடி அலைகிறதே இந்த மனம். உயர்ந்த படிப்பு, உத்தியோகம், வீடு, வாசல், ஆனால் புள்ளி முற்று பெறவில்லையே. மணி இரவு நடி நிசியாகிவிட்டது. ஐயா, மெதுவாக சூடான வாட்டர் பேக்கை எடுத்துவிட்டு என்னிடம் குனிந்தான். நாயை விட நன்றியுள்ளவன். பாவம், என் மனம் அவனுக்காக பச்சாதாபப்பட்ட நேரத்தில் அவன் கைகள் மெல்ல யூக்கலிப்டஸ் எண்ணெயை தடவிக்கொண்டிருந்தன. கபம் கரையாமல் என் நெஞ்சில் கர்புர் என சத்தம் வந்து கொண்டிருந்தது. மணி, உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யார்கிட்டயோ பேசின்றிருந்தியே, எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டியா? மெதுவாக விட்டு விட்டு கேட்டேன். மெல்ல என் கைகள் தலையணை அடியில் இருந்த பாஸ் புத்தகத்தை எடுத்து பிரித்தன. மணி, லைட்டை போடு. பிரகாசமான வெளிச்சத்தில் பேங்கில் கையிருப்பு 6000க்கு மேல் தேறியது. என் லெட்டர் பேடை எடுத்து முறைப்படி அந்த பணத்தை என் காலத்திற்கு பின் அவனுக்கு சேர வேண்டியது என எழுதி முடித்தேன். மெல்ல பேங்க் மேனேஜருக்கும் கடிதம் எழுதி வைத்தேன்.
மணி, இன்னும் எத்தனை நாட்களோ? இதில் 6420 ரூபாய்க்கான செக் இருக்கிறது. உன் பெயருக்கு எழுதியிருக்கிறேன். பேங்க் மேனேஜருக்கும் கடிதம் எழுதியிருக்கிறேன். இந்த தொகை உன் பெண் கல்யாணத்துக்கு என்னுடைய வெகுமதி. காலம் பூரா எனக்காக உழைச்சிருக்க. உன் பெண்ணை நல்ல இடமா பார்த்து கொடு. தோ பார், என் அன்பளிப்பா இதையும் வச்சுக்கோ என்று என் 2 மோதிரங்களையும் கழற்றி கொடுத்தேன். தோ பார், இது உன் பெண்ணுக்கு மாங்கல்யம் செய்து போடுவதற்கான செலவுக்கு. இந்த கை கடிகாரத்தை உன் மருமகனுக்கு தீபாவளிக்கு போடு. எதுக்கையா, எனக்கு ஒன்றும் வேண்டாம். நீங்க ரொம்ப பேசாதீங்கோ, இருமல் வந்துடும். கண்களில் நீர் மல்க கெஞ்சினான் மணி. கண்களை மூடிக்கொண்டேன். அகக்கண் திறந்து விடுகிறதே உடனே. வெங்கிட்டு செத்து போனதும் அப்ப ஒரு கதறு கதறினாளே அவன் மனைவியும் குழந்தைகளும் இப்ப மாதிரி கண்ணுல வந்து நிக்கிறது. எப்பவாவது வழியில பார்த்தா தலைய குனிஞ்சுண்டு போயிடுவா. எப்படி பளபளன்னு இருப்பா, தேஜஸா சவமாட்டமா ஆயிட்டாளே. ஆமா, நான் எதுக்கு இப்ப இதெல்லாம் நினைக்கிறேன்? எனக்காக அழ உயிரை ஒதுக்கிண்டு என் நினைவுல தன்னை கற்பூரமா கரைத்து கொண்டு பிம்பமா போறதுக்கு ஒரு அவள் இல்லையே. அப்பா அப்பான்னு கதறி அழ ஒரு ஜீவ துளியை நான் தெளித்து உருவாக்கவில்லை. ஓ, I miss much. ஈடு செய்ய முடியாத இழப்பு. என்னை பொய்யாக ஏமாற்றிக்கொண்டு ஓர் உண்மையை உணராமல் அறியாமல் என்னை நானே ஏமாற்றிக்கொண்டு வாழ்ந்து விட்டேனா? எனக்காக பிறவாத ஒருத்திக்காக ஏன் என் நினைவு மீண்டும் மீண்டும் ஏங்குகிறது? ஓ, என் வாழ்க்கை வீண். நானாக பாழடித்து கொண்டு விட்டேன். எத்தனை முறை என் கல்யாணத்திற்காக என் அப்பா தூது வந்திருப்பார். சித்தி சொன்னபடி நான் ஒரு ஒத்தை பனைமரம். I miss this life. இழந்த ஒன்றிற்காக திரும்பவும் எனக்காக ஒரு சந்தர்ப்பம் எந்த நிலையிலும் உருவாக்கி கொள்ளாமல் இழந்துவிட்ட காலத்திற்காக, வியர்த்தனமான இளமைக்காக, பிறவாத ஒருத்திக்காக ஏங்குகிறேன். Oh, this is not sexual companionship. இது ஆத்மபூர்வமான ஓர் இணைப்பு. அதை இழந்த நிலையில் அந்த பேரிழப்பு என் இதயத்தை வெகுவாக அழுத்த, இதயம் நிம்மதியில்லாமல் ஓவென்று அழ, மெல்ல என் உயிர் துளிகள் காற்றில் கரைவதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.